ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது போகி பண்டிகையினுடைய சிறப்பு பதிவு. இந்த வருடம் போகி பண்டிகை ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. போகி அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வருவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற ஒரு வாசகம்தான் நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வரும். பழையன கழிதல் அப்படின்னா முன்னாடியெல்லாம் இருந்த நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பழையன கழிதல்னா பழைய பொருட்களை எல்லாம் கழித்துவிட்டு புதிய பொருட்களாக மாற்றி வைப்பார்கள். ஏன்னா அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அப்படி. இப்போ அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு பொருளையும் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ அந்த கால சூழலும் இல்லை நமக்காக. அதனால நம்முடைய மனதிலே இருக்கின்ற கோபம், பகை, பொறாமை, வஞ்சனை இந்த மாதிரி குணங்களை எல்லாம் எரித்துவிட்டு புதிய குணங்கள் இலவசமாக, மிக மிக எளிமையாக ஆனால் வலிமையான ஒரு குணம் என்ன அப்படின்னா அன்பு தான். அந்த அன்பை உலகத்திலே இருக்கின்ற அனைவருக்குமே செலுத்தி அந்த ஒரு குணத்தை மட்டுமே நாம் இந்த புதியன புகுதல் புகுதலாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்மை நம் மாற்றிக்கொண்டோம் அப்படின்னாலே இந்த வருடமுமே, இந்த வருடம் மட்டுமல்ல எல்லா வருடமுமே நல்ல வருடமாக அமையும் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த போகி நாளில் நாம் என்ன பண்ணணும், என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா நாம் நம்முடைய குலதெய்வத்தை நம்முடைய வீட்டிலே வணங்க வேண்டும். முடிந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த போகி திருநாளில் நம்ம நம்முடைய வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணுவோம். நல்லா அழகாக சுத்தம் பண்ணி பூஜை அறையும் சுத்தம் பண்ணி மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு மேலே நம்மாலே இயன்ற அளவு, முன்னாடியெல்லாம் கிராமத்தில் வந்து தயிர் சோறு படைச்சி இந்த நாளில் வழிபாடு செய்வாங்க. இல்லை வேறு என்ன அவங்களால இயலுமோ, பால் பழம் அந்த மாதிரி உங்களால் என்ன இயலுமோ அதை நைவேத்தியமாக வச்சும் நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவார்கள். ஏன்னா நம்ம நம்முடைய குலத்தை காக்கின்றது குலதெய்வம். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், நித்திய பூஜை, தினசரி பூஜை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலுமே முதல்ல ஆரம்பத்தில் விநாயகரை வணங்கி முடித்த உடனேவே நாம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அதற்கு பிறகாகத்தான் இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். அதற்கு பிறகு நாம் என்ன பூஜை செய்கிறோமோ அந்த பூஜையினுடைய பிரதான தெய்வத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய வழக்கம். ஆனால் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த ஒரு நாள். அதனால் இந்த நாளில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை ஒரு கலசம் வச்சு அழைச்சி அந்த கலசத்தில் நம்முடைய குலதெய்வத்தை அவாகனம் பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். கலசம் வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். சாதாரணமாக ஒரு கலசம் நம்முடைய குலதெய்வத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னாலே ஒரு பித்தளை செம்பு அல்லது செப்பு செம்பு இதெல்லாம் எடுத்துட்டு அதில் சுத்தமான நீரை நிரப்பி கொஞ்சம் மஞ்சள் தூள் அதில் போட்டுட்டு ஒரு கன்னிப்பூவும் வச்சு வே வேப்ப இலையையும் அதில் வைக்கிறது அப்படிங்கிறதா நம்முடைய குலதெய்வத்துக்கு கலசம் வைக்கின்ற முறை. ஏன்னா நம்ம ஆடி வழிபாடுகளில் ஆடி மாதம் முழுவதுமே இந்த மாதிரி ஒரு கலசம் வச்சு நம்ம வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நம்முடைய பதிவுகளில் கொடுத்துருந்தோம். ஆடி மாதமும் நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவதற்கு உகந்த மாதம் தான், அதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதனால் அதே போல் கலசம் வைத்து அந்த கலசத்தில் நம்முடைய குலதெய்வத்தை வைத்து ஆவாகனம் பண்ணி வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பானது. மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு மேலே நம்மால் இயன்றதை படைத்து நம்முடைய குலதெய்வத்தை அழைத்து நம்ம குலதெய்வத்தை நம்முடைய வீட்டிலேயே இருக்க செய்து இதே போல் எப்பவுமே நீ எங்களை காப்பாற்றணும், அன்பு, ஆரோக்கியம், அறிவு, கல்வி, செல்வம், வீரம், புகழ் அனைத்தையுமே எங்களுக்கு நீ தந்து அருளணும் அப்படின்னு வேண்டிக்கிறது தான் இந்த போகி திருநாளினுடைய சிறப்பு வழிபாட்டு முறை. இதை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாளில் நம்முடைய வீட்டு தெய்வத்தை அழைத்து, நம்முடைய குலதெய்வத்தை அழைத்து குலதெய்வ வழிபாடை செய்து குலதெய்வத்தினுடைய அருளை பெற்று, ஏன்னா குலதெய்வத்தினுடைய வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அந்த பூஜையினுடைய பலன் கிடைக்கிறதுக்கு குலதெய்வம் தான் ஆதாரம், அடிப்படை. குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் நீங்கள் பிற தெய்வங்களினுடைய வழிபாடு செய்தால் அந்த வழிபாட்டினுடைய பலன் கிடைக்கும். குலதெய்வம் என்னவென்று தெரியாதவர்கள் நம்ம ஏற்கனவே குலதெய்வத்தை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதற்கெல்லாம் கால அவகாசம் இல்லை அப்படிங்கிறதுனால பெண் தெய்வத்தை வழிபடுபவர்களாக இருந்தால் காஞ்சி காமாட்சியையும், ஆண் தெய்வம் வழிபடுபவர்களாக இருந்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும், இல்லை நாங்கள் பெருமாளை தான் வழிபாடு பண்ணுறது வழக்கம் அப்படின்னா திருப்பதி பெருமாளையும் வெங்கடேச பெருமாளையும் நீங்கள் மனதார குலதெய்வதமாக ஏற்றுக்கொண்டு குலதெய்வ வழிபாடு பண்ணி நீங்கள் குலதெய்வத்தினுடைய அருளை பெறலாம். ஏன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது எவ்வளவு முக்கியம். எல்லா பூஜைகளின் பலனுக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தான் நமக்கு அந்த நம்ம செய்கின்ற பூஜையினுடைய பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இதை நம்முடைய நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். சாதாரணமாக நீங்கள் ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பூஜையினுடைய பலன் கிடைக்கணும்னா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கணும். குலதெய்வத்தினுடைய அருள் வேணும்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடு நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கணும். சரி, வழிபாட்டின் போது என்ன மந்திரம் சொல்லணும்? பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா லோகமாதா அம்பாளைத்தான் வழிபாடு பண்ண போகிறீங்க. அந்த அன்னை காஞ்சி காமாட்சியை தான் வழிபாடு பண்ண போகிறீங்க. காமாட்சி அம்மன் விருத்தம் சொல்லுங்கள், அபிராமி அந்தாதி சொல்லுங்கள், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லுங்கள். எதை வேணால் நீங்கள் சொல்லி அம்பாளுக்குரிய தோத்திரங்கள், போற்றி பாடல்கள் இதெல்லாம் நீங்கள் பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம், தப்பே இல்லை. லோகமாதா ஜெகன்மாதா நமக்கும் தாய்தானே. அதனால் நம்முடைய குலதெய்வமாகவும் இருந்து நம்முடைய குலத்தை காப்பாள்.
ஆண் தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறதா இருந்தால் சஷ்டி கவசம் படிங்க, ஸ்கந்தகுரு கவசம் படிங்க, பாம்பன் சுவாமிகள் அருளிய பஞ்சாமிர்த வண்ணம் படிங்க. ஏன்னா பஞ்சாமிர்த வண்ணம் அந்த ஒலிக்கும் இடத்திலெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னவர் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அதனால் அது மிகவும் விருப்பமான ஒரு பாடல் பஞ்சாமிர்த வண்ணம். அதை பாடி பாராயணம் பண்ணுங்க. மேலும் முருகப்பெருமானுக்கு என்ன பாடல்கள் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பாடி வழிபாடு பண்ணலாம். பெருமாள் அப்படின்னா பெருமாளுக்கு உரிய விஷ்ணு சகஸ்ரநாமம் மிக மிகச் சிறந்த ஒன்று. பல்லாண்டு பாடி வழிபாடு பண்ணலாம். பெருமாளை வழிபடணும் அப்படின்னாலுமே மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா பெருமாளினுடைய மனதும் மிக மிக குளிரும். அதனால் மகாலட்சுமி தாயாருக்குரிய போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள் பாடி மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணலாம். அதனால் குலதெய்வ வழிபாட்டிற்குரிய இந்த நாளில் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வத்தினுடைய அருளை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.